குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான பயிற்சி ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி ரெண்டு பேருக்குமே சேத்தாப்புல பயிற்சி, பேர் சேத்தாப்புல உள்ள பயிற்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். பெண்களுக்கு செவ்வாய் பகவான் கண்டிப்பா முக்கியமா நல்லா இருக்கணும், ஆண்களுக்கு சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். இந்த ரெண்டு கிரகமும் பாருங்க பலத்தோட இருக்குது. ஜூலை மாசம் 29ஆம் தேதிக்குள்ள என்னென்ன ராஜயோகம் இருக்கு அதுக்கான பதிவு தாங்க. ஏன்னா சுக்கிர பகவான் கால புருஷனுக்கு 2ஆம் இடத்துல ஆட்சி பலம், நட்பு கிரகமான செவ்வாய் பகவான் 29ஆம் தேதி வரை எங்க இருக்கிறாரு? சிம்மத்துல தைரிய வீரியஸ்தானத்துல சூரியனுடைய வீட்டுல உட்கார்ந்திருக்காரு. அப்ப இந்த ரெண்டு கிரகம் எப்படிப்பட்ட யோகம் இருக்கும்? அது இல்லாம செவ்வாய் போகக்கூடிய நட்சத்திரம் சுக்கிர பகவானுடைய சாரத்துல போறார். அப்ப இந்த சார யோகம் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போது இந்த 12 ராசிக்கும். கடைசி மட்டும் வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். அது இல்லாம இந்த குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய 9வது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. எப்போதுமே சரி தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசி எதுனா தனுசு ராசியை மட்டும்தாங்க சொல்லணும். குடும்பம் குடும்பம் குடும்பம், ஃபேமிலி ஃபேமிலின்னு ரொம்ப குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. நல்ல ஒரு ஒழுக்கமான குணமும் நல்ல திறமையான குணமும் பயங்கரமான ஒரு கற்பனையான குணமும் நல்ல நாகரிகமான குணம் கொண்ட ஒரே ராசி தனுசு ராசி தான் தெரியுங்களா? ஒரு வேலையை கரெக்டா ஒரு பர்ஃபெக்டா நல்லா சூப்பரா பண்ணக்கூடிய ஒரே ராசி தனுசு ராசி. தன்னம்பிக்கை கொண்ட ஒரே ராசி தனுசு ராசி. தன்மானத்தோட இருக்கக்கூடிய ராசி தனுசு ராசி. விடாம முயற்சி பண்ணக்கூடிய ராசி தனுசு ராசி. எதிலையுமே வெற்றியை தேடி ஓடக்கூடிய ராசி தனுசு ராசி. இப்படி சொல்லணும் தனுசு ராசி. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த செவ்வாய் பகவானுடைய தைரியமான பயிற்சி, இந்த சுக்கிர பகவான் ஆட்சி பெற்ற காலமும் உங்களுக்கு இந்த ஜூலை மாசம் 29ஆம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த போகுது, இதுக்கான பதிவு தாங்க இது. கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. ஜூலை மாசம் 29க்குள்ள என்னென்ன விஷயம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது.
அதுக்கான பதிவு தான் இது. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா ரெண்டு கிரகத்தை வச்சு நம்ம பலன் எடுக்கிறோம். ஏன்னா செவ்வாயுடைய சாரத்துல செவ்வாய் பகவான் சுக்கிரனுடைய சாரத்துல அழகா அப்படி போறாரு, பயங்கரமான ஒரு மாற்றத்துல போறாரு. கண்டிப்பா நல்ல விஷயம் நடக்கக்கூடிய காலம் கண்டிப்பா வரும், பாத்துங்க. பரிவர்த்தனை, அதாவது இந்த பாருங்க, சுக்கிரபகவான் ஒரு சிலதுக்கு அப்புறம் மிருகசத்துல போவாரு, இவரு பூரத்துல போறார். அப்ப பரிவர்த்தனை சாரா பரிவர்த்தனை யோகம்னு இதுக்கு பேர் சொல்லுவாங்க. கண்டிப்பா நிறைய பேருக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இது தயவு செய்து ஒரு பொது பலன் எடுங்க. உங்க ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பலனுங்க. லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்புறம் உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. உங்க பிறப்பு தான், பிறந்த நேரம் இருக்கு பாத்தீங்களா, விதி கர்மா. நீ இந்த நேரத்துல பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்கும், இந்த கிரகத்துடைய காலகட்டம் வருது, இந்த வயசுக்கு அப்புறம் இந்த விஷயத்த பண்ணுங்க, இந்த விஷயத்த பண்ணாதீங்க. எதை வச்சு சொல்லுவாங்க? ஒரு பிறந்த நேரத்தை வச்சு லக்கண புள்ளியை வச்சுதான் சொல்ல முடியும். எல்லாரும் ஒரே ராசியில பிறந்திருப்பீங்க, தனுசு ராசி எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன் இருக்காது, பார்த்துருப்பீங்க. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் லக்ன புள்ளி வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் எல்லா வீடிலையும் தசாபுத்தியை பார்த்துக்குங்க. இது ஒரு பொது பலன் எடுக்கணும். நம்ம எல்லா வீடியும் கொடுக்க காரணம் வேற ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா இனிமே நல்ல டைமிங் உங்களுக்கு பக்காவா இருக்குது. கரெக்டா மூவ் பண்ணி அடிச்சா கண்டிப்பா ஜெயிக்கலாம். மூவ் பண்ணி போனீங்கன்னா ஜெயிக்கலாம். இப்பதான் குருவுடைய பார்வை நல்ல பார்வை விழுவுது. இதுக்கு முன்னாடி கிடையவே கிடையாது, கண்டிப்பா கிடையவே கிடையாது. கடனா, பகையா, எதிரியா, வம்பா, வழக்கா, பிரச்சனையா, கோர்ட்டா, கேஸா ஏதாச்சும் விஷயத்த பார்த்தாங்க. ஒரு வருஷம் வேலையே இல்லை. ஜனவரி மாசம் இருந்து இன்னும் வேலையே போனது. நிறைய பேருக்கு பிரச்சனை தான், குடும்பத்துல செலவு தான், வருமானம் நீங்க ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கீங்க, இந்த மாசம் இவ்வளவு காசு வந்தா எனக்கு கிடைக்கும்னு சொல்லி வச்சிருப்பீங்க. ஆனா அந்த பணம் கிடைச்சிருக்காது. நிறைய தடைகளை கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. யாரு? தனுசு ராசிக்காரங்க. பொருளாதாரத்துல வருமானத்துல கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படுறது நீங்களா இருக்கும். வாயை கொடுத்து புண்ணாக்கிட்டுன்னு சொல்லுவீங்க. ஜாமீன் போட்டு காசு பணம் ஒரு இடத்துல கொடுத்தேன், அந்த பணம் கிடைக்கும்னு சொல்லி கொடுத்தேன், ஆனா என்னை ஏமாத்திட்டான், அந்த ஏன்டா அந்த பணத்தை கொடுத்தேன்னு ஒரு தடுமாற்றத்துக்கு போன யாரும் நீங்களா இருப்பீங்க. ஏன்னா இவ்வளவு ஒரு குழப்பத்துக்கு போனது நீங்களா இருப்பீங்க. வருமானத்திலையும் படிப்பு கல்வியிலையும் வேலை உத்தியோகத்திலையும் ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய துன்பப்பட்டு துயரப்பட்டு நிறைய பேருக்கு வேலையே தடைப்பட்டு இது மாதிரி பார்த்தது யாருன்னா கண்டிப்பாக தனுசு தனுசு தனுசு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பலனை கொடுத்தாருங்க. கூட்டாளிகள், பழக்க வழக்கம், படிப்பு கல்வியில எல்லாமே தாமதமானுச்சு. ஒரு சொத்து பிரச்சனை இல்லாம இருக்க மாட்டாங்களே கேளுங்க. சொத்து பிரச்சனை, அம்மாவுடைய சொத்தோ அப்பாவுடைய சொத்தோ, ஒரு சொந்தமா வீடு வாங்க முடியல, இடம் வாங்க, ஏதோ எத்தனை பேர் கேட்டு பாருங்க. வெளிநாட்டை வேலை பார்க்க நிறைய பேர் ப்ரொமோஷன் இல்லாம தடுமாறுறாங்க. நான் 15 வருஷமா 10 வருஷம் ஒரே கம்பெனியில பார்க்குறேன், வேலை ப்ரொமோஷன் கிடைக்கல, எனக்கு இன்னும் வேலையே கிடைக்கல, 3 மாசம் வீட்டில் இருக்கீங்க, கேட்டு பாருங்க. மார்ச் மாசத்துல இருந்து இவ்வளவு தடைகளை பார்த்தது யாருன்னா நீங்க தான்.
அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதுறீங்க, சரியான ரிசல்ட் இல்லை. இது எல்லாமே தாமதப்படுத்துறது யாருன்னா தனுசு ராசி மட்டும்தாங்க. இப்ப என்ன தெரியுமா, செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்துல வந்ததால உங்களுக்கு நல்ல யோகம் தெரியுங்களா? ஜூலை மாசம் 29க்குள்ள பாருங்க, நீங்க என்ன மனசுல ஆசை வச்சிருக்கீங்களோ அந்த ஆசையை வெளியில கொண்டாங்க, கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க. ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் ஆட்சி பதத்துல உட்காந்துருக்காருங்க. கண்டிப்பா வேலை கிடைக்காதவங்க நிரந்தரமா சூப்பர் வேலையா கிடைக்குங்க, ப்ரொமோஷனான வேலை கிடைக்கும் பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பா வேலை மாறுவீங்க, நல்ல வேலையா கிடைக்கும், நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும், நல்ல ஒரு வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய லெவலுக்கு போகும். கண்டிப்பா கடனை அடைப்பீங்க. எந்த பேங்க்லாமே நீங்க லோன் கேட்கலாம். என்ன காரணம் சொல்லுங்க? சுக்கிர பகவான் ஆட்சி பலம், அடுத்து செவ்வாய் பகவான் பாருங்க சுக்கிரனோட சாரத்துல போறாங்க. அப்ப எங்க போய் கடன் கேட்டாலும் கடன் கிடைக்கும், லோன் கிடைக்கும், கடனை அடைக்கக்கூடிய நேரம் வரும், வருமான பொருளாதாரத்துல பயங்கரமா இருக்கும். கண்டிப்பா ஒரு இன்கம் சார்ந்த விஷயம் கிடைக்கும். இப்ப நகையோ பணமோ சேமிப்போ கண்டிப்பா வரும் உங்களுக்கு. ஏன்னா குரு உங்க ராசியை பாக்குறாரு. வேலை கிடைக்காத வேலை கிடைக்கும், வெளிநாட்டு வேலை வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம், வேற வேற தொழிலே மாற்றக்கூடிய அமைப்புலாம். இப்ப சொந்தமா தொழில் பண்ணோம்னா தைரியமா இறங்கி அடிங்க, தொழிலாம் சூப்பரா இருக்கும். இனிமே தொழில் லாஸ் ஆகாதுங்க, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வருங்க. குடும்பத்துல வருமான இன்கம் சூப்பரா இருக்கும். இப்ப இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனத்தை மாத்துறது எல்லாமே சுப செலவா பண்ணிக்கோங்க. ஜூலை மாசம் 15க்குள்ள பண்ணுங்க, கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் வருது. குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு ஒண்ணுமே இருக்காது. கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் வராது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சூப்பரா இருக்கும் பாத்துங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே நடக்கும். என்னன்னு காரணம் சொல்லுங்க? 5ஆம் வீடு 9ஆம் இடத்துல போயிட்டு சூப்பரா சுக்கிரனோட சாரத்துல கண்டிப்பா காதல் திருமணத்தையோ இல்ல பிடிச்ச பெண்ணையே திருமணம் பண்ண சொல்லி அவர் கண்டிப்பா சக்சஸ் பண்ணி கொடுப்பார். படிப்பு கல்வியில பெரிய லெவலுக்கு கொண்டு போவார் பார்த்து. குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். படிப்பு கல்வியில நிறைய ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். அரசாங்க வேலைக்கு எழுதுறவங்க தைரியமா லக்னத்தோட யாருக்கு சூரியன் இருக்கோ ஜூலை மாசம் 15ஆம் தேதிக்குள்ள எழுதுங்க. ஒண்ணு மனைவிக்கு வரலாம், இல்ல கணவனுக்கு வரலாம். யாருக்காச்சும் அரசாங்க அரசியல் தொடர்பு கண்டிப்பா வரலாம், வாய்ப்பு இருக்குது. கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. தனுசு ராசி நம்பி சொல்லலாம். டைமிங் பக்கா இருக்கணும். இப்ப எதிர்காலத்தை ஜெயிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வருது. இதை ஏற்பாடு பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். சொந்த தொழிலையும் நல்ல ஒரு மாற்றம் வரும், லாபம் வரும், வருமானம் வரும், நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில உண்டு. இப்ப எடுங்க லாட்டரி சீட்டை. எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு லாட்டரி எடுக்கணும்னு? கண்டிப்பா எடுங்க, அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரேன் அப்படின்னா ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். அரசியல் ஃபீல்டு, அரசாங்க ஃபீல்டு சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு எதிர்காலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. நண்பர்கள் பழக்க வழக்கம் மூலமா நிறைய காரியத்தை சாதிக்கிறது. மெயினா நகை கடை வச்சிருக்கவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், ITI field, ஆசிரியர் வேலை, மருத்துவர்கள், இந்த வேலையெல்லாம் பார்க்கறவங்களாம் நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குங்க. இந்த செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் நல்லா இருக்கிறதுனால எப்படிப்பட்ட எதிரியும் ஜெயிச்சிருவீங்க பாத்துக்கோங்க. தைரியத்தை விட்டுறாதீங்க. ஏன்னா சூரியனுடைய பார்வை படுறதுனால நீங்க எல்லாத்தையும் ஜெயிப்பீன்னு நான் சொல்றேன். யாருமே இந்த கர்மா இல்லாம பிறக்க முடியாது. இந்த கர்மா வந்தாலும் அதை எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் தான் செவ்வாயுடைய கிரக பெயர்ச்சி, சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி ரெண்டுமே உங்க வாழ்க்கையை மாத்துது பார்த்து.
பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் என்ன வரும்? அதுல மூணு நட்சத்திரம் வருமா? எதுலையுமே தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், தன்மையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும் தெரியுங்களா? எது வந்தாலும் பயப்படாம இறங்குங்க, எல்லாமே வெற்றியா வருது உங்களுக்கு. மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க வாழ்க்கையை ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. தன்னம்பிக்கை மட்டும் விடாதீங்க. தைரியமான ஒரு சுப செலவு, சுபகாரியம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு. யாருக்கு? மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. ஆனா சுமந்த ஒரு இடம் மாற்றம், தொழில் மாற்றமோ, உத்தியோக மாற்றமோ, ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு மாற்றமோ வாழ்க்கையில வருது. கண்டிப்பா இதை பயன்படுத்திங்க. அரசியல், அரசாங்கம் சார்ந்த விஷயம், அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே தேடி வருங்க. இப்ப நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. தசாபுத்தி நல்லா இருந்தால். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த பூராட ரொம்ப நாகரிகமான குணம், நல்லா ஒழுக்கமான குணம், நல்லா திறமையான குணமும், பயங்கரமான ஒரு அறிவாற்றல் குணம் கொண்ட குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. இப்ப எதிரியை வெல்லக்கூடிய திறமையும், வீடு வாங்குறதும், இடம் வாங்குறதும், வண்டி வாங்குறதும், வாகனம் வாங்குறதும், வெளிநாடு போறதும், வெளியூர் போறதும், படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறதும், தொழில ஒரு மாற்றம் பார்க்கக்கூடிய அமைப்பும் சூப்பரா இருக்கு. யாருக்கு? பூராட நட்சத்திரம் பிறந்தவங்க ஒரு பொன்னான நேரமா வருது. கண்டிப்பா யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். தொழில் உத்தியோகம்னு சூப்பரா இருக்கும் பாத்துங்க. பூராடத்துல பிறந்தவங்க எதிரியை வெல்லக்கூடிய திறமை வரும் பாத்துங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், எது வந்தாலும் நம்ம ஜெயிக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும் பாருங்க. இப்ப பாருங்க, நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டாளி, ஃப்ரெண்ட்ஷிப், கூட்டு தொழில், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தொழில் உத்தியோகத்துல மாற்றம் நல்லா சூப்பரா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் சரி இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றியா வரும். இனிமே தோல்வியே கிடையாது. நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில வருது. பழக்க வழக்கமும் ஃப்ரெண்ட்ஷிப்பும் கூட்டுத்தொழிலும் வருமானமும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. பொதுமக்களுடைய தொடர்பும் கணவன் மனைவி ஒற்றுமையும் குழந்தை பாக்கியம் எல்லாமே சூப்பரா இருக்கும். உத்திராடத்துல பிறந்தவங்க இந்த ஜூலை மாசம் 15ஆம் தேதிக்குள்ள என்னென்ன காரியம் சாதிக்குமோ கண்டிப்பா சாதிச்சுங்க. மக்களுடைய தொடர்பு சூப்பரா இருக்கும். எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி, இடம் சம்பந்தப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸா இருந்தாலும் சரி, அந்த வழக்கெல்லாம் சரியாகும் பார்த்து. வரக்கூடிய இந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பயிற்சி, இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியும் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய பயிற்சியாகவே அமைகிறது.